மேற்கு வங்கம்ல கொடூரமான ஆட்சியை நடத்திட்டு வர மம்தா அவருடைய ஆட்சியின் கீழே மறுபடியும் ஒரு கொடூரமான நிகழ்வு நடந்திருக்கு. அது இந்தியா முழுவதும் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பிட்டு இந்த ஒரு விவகாரம் குறித்தான செய்திகளுக்கு முட்டு கொடுக்கிற மாதிரி பல ஊடகங்கள், பல ஊடகவாதிகள் ரொம்ப ரொம்ப மோசமான காரியங்கள் செஞ்சுட்டு வராங்க. அதிலும் ராஜ்தீப் சர்தேசியோடைய மனைவி சொன்ன விஷயங்கள்லாம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் கேவலத்தின் உச்சம், கேவலத்தின் உச்சம். அது பற்றி தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக மேற்கு வங்கம்ல நடந்த மாதிரியே தமிழகத்திலேயே ஒரு கொடூரமான நிகழ்வு நடந்திருக்கு. அதுல அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ரசிகர் மன்றத்தை சேர்ந்த ஒருத்தர் சம்பந்தப்பட்டிருக்கான். இந்த விஷயத்தை வெளியே கொண்டு வந்து அண்ணாமலை அவர்கள் திமுகவை வெளுத்து வாங்கியிருக்காரு. அது என்ன ஏதுங்கிறதையும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வழியை நம்ம முடிச்சலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆகஸ்ட் 15, இன்னைக்குதான் நமக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்கு. சுதந்திரம் அப்படிங்கிறது நமக்கு சும்மா ஒண்ணும் கிடைக்கல. நம்முடைய முன்னோர்கள் படாத பாடுபட்டு தான், அவ்வளவு கஷ்டப்பட்டு தான் இந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா நமக்கு 1947க்கு முன்னாடியே சுதந்திரம் கிடைச்சிருக்கணும். பட் அந்த காலகட்டத்துல இந்த பிரிட்டிஷ்காரங்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய ஒரு சில கருப்பு ஆடுகளுக்கும் நடந்த டீலிங்கால தான் நமக்கு 1947ல சுதந்திரம் கிடைச்சிருக்கு. இல்லைன்னா நமக்கு அதுக்கு முன்னாடியே சுதந்திரம் கிடைச்சிருக்கும். நமக்கு ஒரு நாள் முன்னாடி தான், அதாவது 1947 ஆகஸ்ட் 14 அன்னைக்கு தான் பன்றிஸ்தானுக்கும் சுதந்திரம் கிடைச்சது. இன்னைக்கு நிலைமையில நாம எப்படி இருக்கோம், அந்த பன்றிஸ்தான் எப்படி இருக்கு அப்படிங்கிறத ஜஸ்ட் கம்பேர் பண்ணி பாருங்களேன். பாகிஸ்தான்ல பேங்க் கரப்ட் ஆயிடுச்சு, பொருளாதாரம் சுத்தமா சரியில்லை, அங்க இருக்கக்கூடியவர்கள் சோத்துக்கே கஷ்டப்படுறாங்க. ஆனா நாம அப்படி கிடையாது, நாம எல்லாருமே நல்லாதான் இருக்கோம். நம்முடைய பொருளாதாரமானது வளர்ச்சி பாதையை நோக்கி போயிட்டு தான் இருக்கு. வருஷா வருஷம் நம்முடைய பொருளாதாரமானது வளர்ந்துட்டு தான் இருக்கு. அதே நேரத்துல நாம பல உலக நாடுகளுக்கு நல்ல இன்ஜினியர்ஸ, நல்ல டாக்டர்ஸ ஏற்றுமதி பண்றோம். ஆனா பாகிஸ்தான்ல என்ன தெரியுமா நடக்குது? அங்க யார் யாரெல்லாம் நல்லா பிச்சை எடுக்கிறாங்களோ, யார் யாரெல்லாம் நல்லா திருடுறானுங்களோ அவனுங்களெல்லாம் கரெக்டா செலக்ட் பண்ணி சவுதி போன்ற இஸ்லாமிய நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்றானுங்க. அதாவது பிச்சைக்காரனுங்களையும் திருடனுங்களையும் தான் இந்த பாகிஸ்தான் ஆனது, பன்றிஸ்தான் ஆனது ஏற்றுமதி பண்ணுது. நம்ம நாட்டினுடைய அண்டை நாடுகள் பல விஷயங்கள்ல சிக்கி தவிக்கிறாங்க. அவங்களுடைய அரசாங்கமானது ஸ்திரத்தன்மையற்றதான் கிடக்கு. ஆனாலும் இங்க உட்கார்ந்துகிட்டு, நம்ம நாட்டிலேயே உட்கார்ந்துகிட்டு நம்ம நாட்டிற்கு எதிராக ஏகப்பட்ட பேர் பேசிட்டுதான் இருப்பானுங்க. அவனுங்களெல்லாம் பெருசா நீங்க கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. கர்மா அதோடைய வேலையை கரெக்டா அவனுங்க விஷயத்துல பண்ணிடும். நான் இந்தியனா இருக்க பெருமைப்படுறேன். என்ன மாதிரிதான் கண்டிப்பா நீங்க எல்லாருமே இருப்பீங்க. இந்தியாவை குறித்து அவனாச்சும் இழிவா பேசினானா கர்மா அதோடைய வேலை கண்டிப்பா பார்க்கும். ஆனாலும் நாமளும் இதை மாதிரி தப்பா பேசுறவங்களை தூக்கி போட்டு மிதிப்போம், மிதிச்சுட்டே இருப்போம். சரி, நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்குள்ள வந்துடலாம். மம்தா அவர்கள் ஆளக்கூடிய வெஸ்ட் பெங்கால்ல ஒரு கொடூரமான நிகழ்வு நடந்திருக்கு. ஒரு டாக்டரை பயங்கரமா காயப்படுத்தி கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணிருக்கானுங்க. இந்த நிகழ்வானது ஒட்டுமொத்த இந்தியாவுமே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. கடந்த 9ஆம் தேதி கொல்கத்தால இருக்கக்கூடிய ஆர்ஜி கர் அப்படின்ற ஒரு அரசு மருத்துவமனையில அங்க வேலை பார்க்கக்கூடிய மற்றும் அங்க படிக்கக்கூடிய மௌமிதா அப்படிங்கிற ஒரு பெண் மருத்துவரை கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணி கொடூரமான முறையில கொலை பண்ணிருக்கானுங்க. அவனுங்க எந்த அளவு கொடூரமா கொலை பண்ணிருக்கானுங்கன்னா, இரவு நேரத்துல அவங்க பணியில இருக்கும் பொழுது அவங்கள தாக்கியிருக்காங்க. அவங்க சத்தம் போடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்களுடைய கழுத்தை நெரிச்சிருக்கானுங்க. ஒரு கால் மற்றும் ஒரு கைய உடைச்சிருக்கானுங்க. கண்ணு மற்றும் காதுகள்ல பயங்கரமா தாக்கியிருக்கானுங்க, பயங்கரமா போட்டு அடிச்சிருக்கானுங்க. அதுக்கப்புறமா கொடூரமா பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கானுங்க. அதை விட அவங்களுடைய பிறப்புறப்ப சிதைச்சி கொலை பண்ணியிருக்கானுங்க, கொடூரமான முறையில கொலை பண்ணியிருக்கானுங்க. ரொம்ப ரொம்ப கோரமான விஷயம் என்னன்னா, இப்படிப்பட்ட மனிதாபிமானமற்ற செயலை செஞ்சவனுங்களை இன்னும் கண்டுபிடிக்கவே இல்லை, இன்னும் கண்டுபிடிக்கவே இல்லை. ஒருத்தனை மட்டும்தான் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அதுவும் அவன் அந்த ஹாஸ்பிட்டல்ல போலீஸ் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பதவியில இருக்கிறவன், அவனை இப்போ கைது செஞ்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை கேள்விப்பட்ட பல டாக்டர்கள் வீதியில இறங்கி போராட ஆரம்பிச்சிருக்காங்க. பல்வேறு இடங்கள்ல தொடர்ந்து டாக்டர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. மம்தா அவர்கள் ஆளக்கூடிய அந்த மேற்கு வங்கம் இருக்கு இல்லையா, அந்த மாநிலத்துடைய காவல்துறை இந்த விவகாரத்துல ரொம்ப ரொம்ப மெத்தன போக்குல இருக்காங்க, ரொம்ப ஸ்லோவா வேலை பாக்குறாங்க. அதனாலதான் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதுல இவ்வளவு லேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இறந்த அந்த பெண்ணுடைய பெற்றோர்கள் சொல்றதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு நிலையானது எந்த ஒரு பெற்றோர்களுக்கும் வந்துடவே கூடாது. பாவம் அவங்க அப்படி பேசுறாங்க. ஆனா அந்த மாநிலத்துடைய அரசாங்கமானது ரொம்ப ரொம்ப மெத்தன போக்குல இருக்காங்க. இந்த அளவுக்கு ஒரு கொடூரமான நிகழ்வு மேற்கு வங்கம்ல நடந்திருக்கு. ஆனா இது குறித்தான செய்திகளை சரியான முறையில இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் போடவே இல்லை. நம்முடைய தமிழக உத்தம ஊடகவாதிகள் தான் இப்படி இருக்கானுங்கன்னா, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய உத்தம ஊடகவாதிகள் அப்படிதான் இருக்கானுங்க. இத மாதிரி ஒரு கொடூரமான நிகழ்வு நடந்திருக்கு, அது பத்தி பெருசா செய்திகளோ டிபேட்களோ நடத்தவே இல்லை. ஒருவேளை இதே மாதிரியான ஒரு சம்பவம் குஜராத்லயோ உத்தரப்பிரதேசத்திலயோ இல்லைன்னா பாஜக ஆகிற மற்ற மாநிலங்களையோ நடந்திருந்ததுன்னா இந்நேரத்துக்கு அதை எப்படிலாம் இவங்க செய்தியா போட்டிருப்பாங்க. ஜஸ்ட் யோசிச்சு பாருங்க. இவங்க மட்டும் கிடையாதுங்க, இங்க பெண்ணியம் பேசக்கூடியவர்கள், பெரியார் வழி வந்தவர்கள் நாங்க, பெண்ணிய சுதந்திரம் தான், பெண்ணிய விடுதலை தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு பேசக்கூடிய இங்க இருக்கக்கூடிய நடுநிலை வேஷம் போடக்கூடிய போராளிகள் கூட இந்த ஒரு விவகாரம் குறித்து வாயை திறக்கல. பெண் குலத்திற்கு ஏதாவது பிரச்சனைனா உடனே கையில மெழுகுவர்த்தி ஏந்தி ரோட்ல இறங்கி நடந்து போற நம்முடைய கனிமொழி அக்கா அவர்கள் கூட பாத்தீங்கன்னா இந்த விவகாரம் குறித்து வாயை திறக்கவே இல்லை. இவங்களுடைய இந்த புள்ளி வச்ச கூட்டணி இருக்கு இல்லையா, இந்த கூட்டணி கட்சிகளுடைய ஆட்சி எந்தெந்த மாநிலத்துல நடக்குதோ அங்க ஏதாச்சும் இது மாதிரியான அசம்பாவிதங்கள் நடந்ததுன்னா இதை பெருசா யாரும் பேசுறதே இல்ல. அது குறித்தான செய்திகளோ டிபேட்டுகளோ மற்ற மாநிலங்கள்ல, முக்கியமா தமிழக மாதிரியான மாநிலங்கள்ல யாரும் பெருசா பேசுறதே இல்ல. மேற்கு வங்கம்ல அவ்வளவு கொடூரமான முறையில தாக்கப்பட்டு பாலியல் ரீதியில துன்புறுத்தப்பட்டு இறந்த அந்த பெண்ணுடைய ஆத்மா இருக்கு இல்லையா, கண்டிப்பா அந்த பெண்ணுடைய ஆத்மா இங்க இருக்கக்கூடிய இந்த போலி பெண்ணிய போராளிகளை மன்னிக்கவே மன்னிக்காது. இறந்து போன அந்த பெண்ணுக்காக பேசாத ஒவ்வொருத்தவங்களும் அந்த மாதிரியான குற்றம் செஞ்சானுங்க பாருங்க, அவனுங்களுக்கும் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு குரல் கொடுக்காதவங்களுக்கும் பெருசா வித்தியாசமே கிடையாது. உண்மையாலே வித்தியாசமே கிடையாது. மகாபாரதத்துல கூட ஒரு தவறு நடக்கும் போது அந்த தவறை தட்டி கேட்காம அமைதியா இருந்தாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கும் அந்த தவறை செஞ்சவனுக்கும் ஒரே மாதிரியான தண்டனை தான் கிடைச்சது. எப்படி இவங்க இவ்வளவு ஹிப்போக்ரஸியா இருக்காங்க தாங்க புரியல. இந்த விவகாரத்துல இன்னொரு செய்தியும் வெளியே வந்திருக்கு. The death of the junior doctor at RG Kar Hospital was traumatic. Although only one person has been detained. 150 grams of sperms have been discovered in her body. One individual can only transfer a maximum of 15 grams. How horrible was her rape? She was raped by 8 to 10 men, then murdered professionally. To quickly close the case, authorities are executing the accused just because she was not a celebrity. அதாவது அந்த பெண்ணுடைய உடல்ல கிட்டத்தட்ட 150 கிராம் ஸ்பெர்ம்ஸ கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு மனுஷனால அதிகபட்சமா 15 கிராம் ஸ்பெர்ம்ஸ் மட்டும்தான் வெளியேற்ற முடியும். சோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 8ல இருந்து 10 ஆட்கள் இந்த பெண்ணை கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணிருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா இது வரைக்கும் ஒரே ஒருத்தனை மட்டும்தான் கைது செஞ்சிருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் வச்சுட்டு தான் இது ஒரு கூட்டு பாலியல் வன்புணர்வு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்றாங்க. அதுவும் அந்த பொண்ணை பாத்தீங்கன்னா ப்ரொஃபஷனலா கொலை பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் வெளியே வந்துட்டு இருக்கு. ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி இங்க இருக்கக்கூடிய பல நடிகைகள், பல நடிகர்கள், சோசியல் மீடியால இன்ஃபுளுசர்ஸா இருக்கக்கூடிய பல பிரபலங்கள், இவங்க எல்லாருமே அவங்களுடைய பர்சனல் பேஜஸ்ல பாத்தீங்கன்னா ஆல் ஐஸ் ஆர் ராஃபா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த ட்ரெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது இஸ்ரேல் காசா பயங்கரவாதிகள் மீது தாக்குதல் நடத்தி இருந்தாங்க இல்லையா, அதுக்கு அந்த பயங்கரவாதிகளுக்கு முட்டு கொடுக்குற மாதிரி இங்க இருக்கக்கூடிய செலிபிரிட்டிஸ் எல்லாம் பயங்கரமா குரல் கொடுத்திருந்தாங்க. ஆனா அவனுங்க இந்த விவகாரம் குறித்து பெருசா பேசவே இல்லை, வாயை திறந்து பேசவே இல்லை. இதே வெஸ்ட் பெங்கால்ல சந்தேஷ்காலி அப்படிங்கிற ஒரு இடத்துல டிஎம்சி சேர்ந்த ஒரு நபர் பாத்தீங்கன்னா ஒரு கிராமத்தையே வளைச்சு போட்டு அங்க இருக்கக்கூடிய பெண்களை பாலியல் ரீதியில பயங்கரமா துன்புறுத்தி இருந்தான். பல வருஷமா அது மாதிரி அவன் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தான். அந்த விவகாரம் வெளியே வந்ததுக்கு அப்புறமா அது குறித்து பெருசா இந்த நடிகர்களோ நடிகைகளோ இந்த சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸோ பெருசா பேசவே இல்லை. அதே மாதிரி பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் இந்துக்கள் மீது இதே மாதிரியான கொடூரமான தாக்குதல் நடத்தினானுங்க. அது குறித்தும் இங்க இருக்கக்கூடியவர்கள் வாயை திறந்து பேசவே இல்லை. இவனுங்களா என்ன மாதிரியான மனுஷ ஜென்மங்கனே சத்தியமா தெரியலங்க. நான் எல்லா நடிகர்களும் நடிகர்களும் அப்படின்னு சொல்லிட்டு பொத்தாம் பொதுவா சொல்லிட்டேன். அது அப்படி சொல்லியிருக்க கூடாது. சமந்தா இருக்காங்க இல்லையா, அவங்க பாத்தீங்கன்னா இந்த ஒரு விவகாரம் குறித்து குரல் எழுப்பியிருக்காங்க. அந்த மாநில அரசுக்கு எதிராக குரல் எழுப்பியிருக்காங்க. அந்த வகையில சமந்தா ஒரு ஜெம்முங்க. ராஜ்தீப் சர்தேசாய சொல்லிட்டு ஒரு ஜேர்னலிஸ்ட் ஒருத்தர் இருக்கிறாரு. அவரு இந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஊபிஸ்கள் மாதிரி, இங்க எப்படி தற்கொலை ஊபிஸ்கள் இருக்காங்களோ அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் அவரு. அவருடைய மனைவி டிஎம்சில ராஜ்யசபா எம்பியா இருக்காங்க. அவங்க ஒரு சில விஷயங்களா சொல்லியிருந்தாங்க பாருங்க, உண்மையாலே அவ்வளவு கேவலமா இருந்தது. எப்படி இவங்க இது மாதிரிலாம் பேசுறாங்கன்னு தான் நமக்கு கேள்வி கேட்க தோணுது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏதோ 1-2 இன்சிடென்ட் இது மாதிரிலாம் நடந்திருக்குன்னா நீங்க உடனே வெஸ்ட் பெங்கால குறை சொல்லுவீங்களா? எங்களுடைய மாநிலத்தின் முதலமைச்சரை நீங்க தப்பா பேசுவீங்களா? இப்பவும் இந்தியாவிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான இடம்னா அது எங்களுடைய மாநிலம் தான். வெஸ்ட் பெங்காலுடைய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்கள் ரொம்ப ரொம்ப அருமையான ஆட்சி தராங்க. பெண்களுக்கான பாதுகாப்பான ஆட்சினா அவங்களுடைய ஆட்சி தான். அவங்கள பத்தி எல்லாம் நீங்க இது மாதிரிலாம் தப்பாலாம் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி ராஜ்தீப் சர்தேசாயுடைய மனைவி மற்றும் டிஎம்சியினுடைய ராஜ்யசபா எம்பி அவங்க இது மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. எம்மோ 1-2 இன்சிடென்டா நடந்திருக்கு வெஸ்ட் பெங்கால்ல. 2021 தேர்தல் முடிஞ்ச உடனேயே அங்க எவ்வளவு கொடூரமான விஷயங்கள்லாம் நடந்தது. பாஜக காரங்களை பார்த்து பார்த்து நீங்க கொலை பண்ணிருக்கீங்க. பெண்களுக்கு பாலியல் ரீதியிலே ஏகப்பட்ட துன்புறுத்துதல் கொடுத்திருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நீங்க பண்ணக்கூடிய அந்த அட்டகாசங்களை பார்த்துட்டு மக்கள் பயந்து பக்கத்து மாநிலத்துக்கு ஓடி போனாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த டிஎம்சில இருக்கக்கூடிய ஒருத்தன் ஒரு கிராமத்தையே வளர்ச்சி போட்டு அங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு அவ்வளவு துன்புறுத்தல் கொடுத்திருக்கான். இது மாதிரி ஏகப்பட்ட நிகழ்வுகளை அடிக்கிட்டே போலாம். ஆனா நீங்க என்னம்மா இப்படி கூச்சமே இல்லாம பொய்யா பேசுறீங்க? இந்த விவகாரம் குறித்து ஆரம்பத்தில இருந்து நம்முடைய தமிழக உத்தம ஊடகவாதிகள் சரியா செய்தியை போடவே இல்லை. இப்பதான் 2 நாள் முன்னாடி இருந்துதான் செய்திகளை போட ஆரம்பிச்சிருக்கானுங்க. இதுவே பாஜக ஆளுகிற மாநிலங்கள்ல சின்னதா ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடந்திருந்ததுன்னா இந்நேரத்துக்கு இவனுங்க எல்லாருமே சொல்லி வச்ச மாதிரி டிபேட்ஸ் எல்லாம் நடத்திருப்பானுங்க. புதிய தலைமுறையில நிரஞ்சன் ஒரு தற்குறி ஊப்பி இருக்கானே, அவெல்லாம் ஸ்பாட்டுக்கு போயிட்டு அங்க போய் எல்லாம் பேட்டி எடுத்திருப்பான். ஆனா நடந்தது இந்த புள்ளி வச்ச கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு கட்சியின் ஆட்சி நடக்கக்கூடிய ஒரு மாநிலத்துல. அதனாலேயே இவங்க எல்லாருமே நவ துவாரங்களையும் மூடிட்டு இருக்காங்க. இந்த விவகாரம் குறித்து ஒரு இஸ்லாமிய இளைஞர் அவருடைய பேஸ்புக் பக்கத்துல ஒரு இமேஜ், ஒரு மீம் ஒண்ணு போட்டிருக்காரு. இதை காட்டுறதுக்கு என்ன மன்னிச்சிடுங்க. ஆனா இவனுங்கெல்லாம் எப்படிப்பட்ட புத்தியோட இருக்கானுங்க, எவ்வளவு சீப்பா இருக்கானுங்க அப்படிங்கிறத கண்டிப்பா நம்ம எக்ஸ்போஸ் பண்ணி தான் ஆகணும். சோ தயவு செய்து இந்த ஒரு இமேஜை மட்டும் பாருங்க. அவன் பேரு இஸ்தியாக் அகமது, ஓகேங்களா? இஸ்தியாக் அகமது. ஆர்ஐபின்னு போட்டு ஆர்ஐபி ரேபின் பீஸ்ன்னு போட்டு மௌமிதா தேவ்நாத் அந்த பெண்ணுடைய பெயரையும் மென்ஷன் பண்ணி அந்த பெண்ணுடைய முகத்தை அந்த பான் ஸ்டாருக்கு வச்சு இத மாதிரியான ஒரு பான் செட்டுல எடுக்கப்பட்ட ஒரு இமேஜை வச்சு இப்படி ஒரு மீமா போட்டிருக்கான். இதெல்லாம் எவ்வளவு கொடூரம். இதுவே ஒரு இஸ்லாமிய பெண்ணுக்கு நடந்திருந்ததுன்னா இந்த அகமது இது மாதிரிலாம் பண்ணிருப்பானா? இதுவே இப்படிப்பட்ட ஒரு கொடூரமானது ஒரு இஸ்லாமிய பெண்ணுக்கு நடந்திருந்ததுன்னா இவன் இத மாதிரி எல்லாம் மீன் போடுவானா? மதவெறின்றது இவனுக்கு எப்படி தலைக்கு ஏறி இருக்கு பாருங்களேன். இந்த விவகாரத்துல கடைசியாக ஒரே ஒரு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் காட்டுறேன். நம்முடைய மம்தா பானர்ஜி அவர்கள் கடந்த காலங்களில் இந்த மாதிரி நடக்கக்கூடிய ரேப் கேஸ்களை குறித்து என்ன மாதிரியான கருத்துக்களை சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் தயவு செய்து பாருங்க. Rapes happens because men and women interact freely.
மம்தா அவர்கள் சொன்ன ஒரு கருத்து. Mamata backed intellectuals defends her stance in Park Street rape. அடுத்து பாருங்க, first Park Street case, now Nadia rape murder, when Mamata Banerjee has been insensitive about sexual assault. கடைசியா இத பாருங்க, was she actually rape? Mamata raises doubt on victim's death. அவங்கள உண்மையாலேயே ரேப் பண்ணிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி மம்தா பானர்ஜி அவர்கள் இறந்து போன பெண்ணை குறித்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதுதான் ஒரு முதலமைச்சருக்கு அழகா? முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்கள் கடந்த காலங்களில் நடந்த இது மாதிரியான விவகாரங்களுக்கு இப்படிப்பட்ட கேவலமான கேவலமான கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. இந்த லட்சணத்துல ராஜ்தீப் சர்தேசோடைய மனைவியான சகாரிகா கோஷ் அவர்கள் டிஎம்சியுடைய ராஜ்யசபா எம்பியா இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க? மம்தா பானர்ஜிகள் சூப்பரான ஆட்சி கொடுக்குறாங்க, பெண்களுக்கான பாதுகாப்பான மாநிலம்னா அது வெஸ்ட் பெங்கால் தான் அப்படிங்கிற மாதிரி கூச்சமே இல்லாம பொய்யா பேசுறாங்க. வெஸ்ட் பெங்கால தான் இது மாதிரி நடந்திருக்குன்னா அதை விட கொடூரமான இன்னொரு விவகாரம் நம்ம தமிழகத்திலே நடந்திருக்கு. இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு அருகே கஞ்சா போதையில் இருந்த 4 பேர் இளம் பெண்ணை கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்துள்ளனர் என்ற செய்தி மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. திமுகவை சேர்ந்த உதயநிதி ரசிகர் மன்ற நிர்வாகி கவிதாசன் உள்ளிட்ட 4 பேரை காவல்துறை கைது செய்திருக்கிறது. தமிழகம் முழுவதும் பெருகியிருக்கும் போதை கலாச்சாரம் பெரும் குற்றங்களுக்கு வழிவகுத்து கொண்டிருக்கிறது. குற்றங்களில் ஈடுபடுபவர்கள் திமுகவை சேர்ந்தவர்கள் என்பதாலேயே காவல்துறையும் கண்டு கொள்ளாமல் இருப்பதால் கூட்டு பாலியல் பலாத்காரம் போன்ற மிக மோசமான குற்றம் தமிழகத்தில் அரங்கேறி இருக்கிறது. போதைப் பொருள் புழக்கத்தையும் கட்டுப்படுத்த இயலாமல் குற்றவாளிகள் மீது கடுமையான நடவடிக்கைகளும் எடுக்க முடியாமல் தமிழக காவல்துறையின் கைகள் கட்டப்பட்டுள்ளன. போதைப் பொருள் புழக்கத்திற்கும் ஆளுங்கட்சியினர் என்பதற்காக குற்றங்களை கண்டு கொள்ளாமல் இருப்பதற்கும் ஒரு சமூகமாக நாம் கொடுத்து கொண்டிருக்கும் விலை மிக பெரியது என்பதை முதலமைச்சர் எப்போது உணர்வார் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. தஞ்சாவூர்ல ஒரத்த நாடு அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு பொண்ணை 4 பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. அதுவும் கஞ்சா போதையில. இந்த கூட்டு பாலியல் பலாத்காரம் செஞ்சவனுங்களை ஒருத்த அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவன் அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் வெளியே கொண்டு வந்திருக்காரு. அப்படியே இந்த நியூஸ் கடையும் பாருங்க. இளம்பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமை. தஞ்சாவூர் ஒரத்த நாட்டில் பாப்பா நாடு பகுதியை சேர்ந்த இளம் பெண்ணை 4 பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர். சிறுவன் உட்பட 4 பேரை கைது செய்து ஒரத்தநாடு போலீசார் விசாரணை. தஞ்சாவூர் ஒரத்தநாடு அருகே இளம்பெண் ஒருவரை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த A1 குற்றவாளி இவன் தான். அவனுடைய ஃபேஸ பாருங்க. அண்ட் ஆல்சோ இந்த ஒரு இமேஜையும் பாருங்க. நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய சைக்கோன்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்தது இல்லையா, அந்த படத்திற்கான அந்த கட் அவுட் எல்லாம் போடுவாங்க பாருங்க. அந்த கட் அவுட்ல இவனுடைய புகைப்படமும் அங்க இருக்கு. ஒரத்தநாடு கிழக்கு ஒன்றியம் உதயநிதி ஸ்டாலின் ரசிகர் நற்பணி மன்றம், அதுல இவனும் ஒரு மெம்பரா இருந்திருக்கான். ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் நடந்ததுன்னா சுத்தமா சம்மந்தமே இல்லாம அதுல பாஜகவையும் இழுத்து விடுற எங்களுடைய ஊடகவாதிகள், ஊடகங்கள், இப்படி திமுக ஆதரவாளனா இருக்கக்கூடிய ஒருத்தன், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுடைய ரசிகர் மன்றத்துல இருக்கக்கூடிய ஒருத்தன் இப்படிப்பட்ட கேடுகட்ட ஒரு காரியத்தை செஞ்சிருக்கான். இது குறித்தான செய்திகளை எங்களுடைய ஊடகங்கள் போட்டுதா?
இல்ல. ஏதாச்சும் டிபேட் நடத்தினானுங்களா? இல்ல. திமுகவுடைய மூத்த தலைவர் திரு RS Bharathi அவர்கள் இந்த மீடியாக்களை பார்த்து சரியான வார்த்தை தான் சொல்லியிருக்காரு, ரெட் லைட் மீடியாக்கள். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. சுதந்திர தினத்தில் தேச பிரிவினையின் கொடூரங்களை விளக்கும் புகைப்பட கண்காட்சியை தமிழக பள்ளிகளில் நடத்த வேண்டும் என்கிற தமிழக ஆளுநரின் அறிவிப்பு நிகழ்ச்சிகளுக்கு தடை விதிக்க வேண்டும். SDPI கட்சி மாநில பொதுச் செயலாளர் நிஜாம் முகைதீன் வலியுறுத்தல். இவங்களாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னா கண்டிப்பா அது சரியான நடவடிக்கையா தான் இருக்கும். சோ தயவு செய்து இந்த இந்தியா சுதந்திரம் அடையும் போது ஏற்பட்ட துயரங்கள், துன்பங்கள், இந்திய பாகிஸ்தான் பிரிவினையின் போது நடந்த விஷயங்கள், இது குறித்தெல்லாம் மாணவர்களுக்கு கண்டிப்பா தெரியப்படுத்தணும். இவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க இல்லையா? சோ கண்டிப்பா நாம எல்லாருமே மாணவர்களுக்கு தெரியப்படுத்தணும். சோ ஆளுநர் அவர்கள் சொன்ன விஷயத்தை எப்படியாச்சும் செயல்படுத்த பாருங்க. நெக்ஸ்ட் இத பாருங்க. ஒரு தலித் முதல்வராக முடியாது அப்படின்னுட்டு நம்முடைய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்காரு. எந்த சூழலிலும் எந்த காலத்திலும் ஒரு தலித் மாநிலத்தின் முதல்வராக முடியாது. திமுக அரசு மீது நம்பிக்கை இருக்கிறது, ஆனால் திமுக அரசு என்பது நிலையானது அல்ல, மாநில அரசு தான் நிலையானது. உள் ஒதுக்கீடு தொடர்பான உச்சநீதிமன்ற தீர்ப்பை கண்டித்து சென்னையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் MP பேச்சு. அதாவது நம்முடைய திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு மாநிலத்தின் முதல்வராக ஒரு தலித்தால வர முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அண்ட் ஆல்சோ மாயாவதி அவர்களை குறித்தும் ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பாரு. இவர் சொன்ன இந்த கருத்தானது இப்ப பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. திரு திருமாவளவன் அவர்கள் சொன்ன கருத்துக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி ஒரு சில பேர் வாய்ஸ் அவுட்டும் பண்ணியிருக்காங்க. இதை பாருங்களேன். திருமாவளவன் கருத்துக்கு சீமான் ஆதரவு. தலித்துகள் முதலமைச்சராக முடியாது என கூறிய திருமாவளவன் கருத்தை ஏற்கிறேன், ஆனால் திமுக அரசு மீது நம்பிக்கை இருக்கிறது என்ற கருத்தை எதிர்க்கிறேன். விஜய் நடத்தும் மாநாட்டின் இட உரிமையாளர்களை மிரட்டுவதுதான் ஜனநாயகமா? இது சர்வாதிகாரம் என்று கூட சொல்ல முடியாது, கொடுங்கோன்மை என்று தான் சொல்ல வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதாவது இவர் சொல்ற இந்த ஒரு கருத்தை நான் ஏத்துக்கிறேன், ஆனா திமுக அரசு மீது நம்பிக்கை இருக்குன்னு சொல்றதை நான் ஏத்துக்க மாட்டேன். அது மட்டும் இல்லாம நடிகர் விஜய் அவர்களுடைய முதல் மாநாட்டிற்கு எதிராக ஏகப்பட்ட அரசியல்கள் இங்க நடந்துட்டு இருக்கு, இதெல்லாம் கொடூரத்தின் உச்சம் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் திரு சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. கடைசியாக இந்த ஒரு நியூஸ் கார்டு பாருங்க. திரு திருமாவளவனுடைய கருத்துக்கு காங்கிரஸ் எம்பியான கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் கூட ஆதரவு கொடுத்திருக்காரு. திருமாவளவன் கருத்தை ஏற்கிறேன், தலித்துகள் முதலமைச்சராக வர முடியவில்லை என்ற திருமாவளவன் கருத்தை ஏற்கிறேன். சமுதாய சூழல் அவ்வாறு உள்ளது, தமிழகத்திலும் அதே நிலைமைதான் நீடிக்கிறது. தலித் தலைமையை ஏற்பதில் பல மாநிலங்களில் தயக்கம் காட்டுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி திரு கார்த்தி சிதம்பரம் அவர்களும் திருமாவளவன் அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்திருக்காரு. அதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.